கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் இன்ன வலிய அல்லாஹுல்லதீ நஸ்ஸலல் கிதாப் வஹுவ யதவல்ல ஸாலிஹீன் என்கிற ஒரு வசனத்தை பேசுகிறார். இந்த ஆயத்தினுடைய அர்த்தம் என்பது, நபியிடத்திலே அல்லாஹ் பேசுகிறான், இன்ன வலியல்லாஹுல்லதி நஸ்ஸலல் கிதாப், எனக்கு யார் உதவியாளராக நேசராக யார் எனக்கு இருக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் மட்டும்தான் இருக்கிறான். அல்லதி அவன் எப்படிப்பட்டவன் என்றால் நஸ்ஸலல் கிதாப், அவன்தான் இறைவசனத்தை இறக்கி இருக்கிறான். இறைவனுடைய தன்னுடைய வேதத்தை அவன்தான் இறக்கி வைத்திருக்கிறான். அவன்தான் எனக்கு வலி, எனக்கு நேசர், எனக்கு தோழராக இருக்கிறார் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். அதே நேரத்தில் அந்த வசனத்தின் தொடரில் அல்லாஹ் பேசுகின்ற பொழுது வஹுவ யதவல்ல சாலிஹீன், அல்லாஹ் தான் சாலிஹீன்கள் நல்லோர்களுக்கும் வலியாக இருக்கிறான் என்று அல்லாஹ் பேசுகிறான். அதாவது ரசூலுக்காகட்டும் அல்லது நல்லோர்களுக்காகட்டும் அல்லாஹ் தான் வலியாக இருந்து அவர்களுடைய எல்லா காரியங்களுக்கும் ஒத்தாசையாக இருக்கிறான், அவர்களுடைய எல்லா காரியங்களையும் நடத்தி வைக்கிறான் என்று இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய காரியங்களை நினைத்து அதிகம் கவலைப்படக்கூடியவனாக இருக்கிறான். ஒருவர் வியாபாரம் செய்கிறார்னா நம்முடைய வியாபாரம் இன்றைக்கு எப்படி இருக்கும், ஒருவருக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கிறதுன்னு சொன்னால் இந்த தேவையை நாம் எப்படி நிறைவு செய்வது, ஒருவர் வீடுகளை கட்டி கொண்டிருக்கிறார்னா இந்த வீட்டை நாம் எப்படி கட்டி முடிப்போம்னு தெரியல, வீடு இல்லாதவர்கள் நாம் எப்பொழுது வீடு வாங்குவோம் என்று தெரியவில்லை என்று ஏதாவது ஒரு காரியத்தை முன்வைத்து மனிதர்கள் தங்களுடைய காரியங்களுக்கு யோசனை செய்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இதை நான் எப்படி செய்வேன் என்ன செய்வேன்னு தெரியல, யாரை பார்ப்போம் எப்படி பிடிப்போம், யாரிடத்தில் போய் உதவி கேட்போம், அல்லது இந்த பொருளாதாரத்தை நாம் எப்படி தீட்டுவோம், எப்படி திரட்டி கொண்டு வருவோம், ஏதாச்சும் நோய்வாய்ப்பட்டிருந்தார்னா இந்த நோயிலிருந்து நாம் எப்படி மீண்டு வருவோம் என்று எல்லா காரியங்களையும் நாம் எப்படி நடத்தி முடிப்போம் என்கிற கவலை எல்லா மனிதர்களுக்கும் யதார்த்தமாக இருக்கக்கூடிய ஒரு அம்சம்தான். இந்த இடத்தில்தான் நாம் அல்லாஹ்வினுடைய இந்த வசனத்தை யோசித்து பார்க்க வேண்டும். வஹுவ யதவல்ல சாலிஹீன், அல்லாஹ் நல்லோர்களுக்கு ஒத்தாசையாக நல்லோர்களின் காரியங்களை நடத்தி வைப்பவனாக இருக்கிறான். நாம் நம்முடைய அமல்களை சரி செய்து கொள்ளுகின்ற பொழுது, எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய மனதிலே அல்லாஹ்வின் அச்சம் வருகின்ற பொழுது நம்முடைய காரியத்துக்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறான். நாம் செய்ய வேண்டிய காரியங்கள், நாம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய தருணங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா லேசாக்கி வைத்து விடுகிறான் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக ஒரு ஹதீஸை சொல்லுவார்கள். அந்த ஹதீஸுக்கு ஹதீஸுல் குதுசி என்று பெயர். அதாவது அல்லாஹ் சொல்லியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸாக இருக்கிறது இந்த ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா, முஃமின்களை பார்த்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறான், முஃமின்களே, இபாதத்திற்காக வணக்க வழிபாடுகளுக்காக நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி கொடுங்கள். அப்படி கொடுத்தால் உங்களுடைய மனதில் நான் உங்களுக்கு செல்வத்தை தருவேன்னு சொல்றேன்.
கவனிக்க வேண்டிய வார்த்தைகள் என்னன்னா, செல்வம் என்பதை வெளிரங்கத்தில் கொடுக்க மாட்டேன், மாறாக அந்த செல்வத்தை உங்களுடைய மனதில் நான் கொடுப்பேன், உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஏழ்மையை போக்குவேன் அல்லாஹ் சொல்றான். செல்வம் என்பதும் ஏழ்மை என்பதும் வெளிரங்கத்தில் வருவது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, மனதளவில் ஒருவருக்கு செல்வம் வர வேண்டும்னு சொல்லி சொன்னால் அது என்னன்னு தெரியுமா? அல்லாஹ் எதை ரிசுக்காக கொடுத்திருக்கிறானோ மனம் அதை பொருந்தி கொண்டதுன்னு சொன்னால், மனம் அதை ஏற்றுக்கொண்டதுன்னு சொன்னால் அவருக்கு அது செல்வமாக தெரியும். மனசுல போதுங்கிற நீயத் இல்லைன்னு சொல்லி சொன்னால் கோடி கோடியாக கொடுத்தாலும் கூட தனக்கு எதுவுமே கிடைக்கலங்கிற சிந்தனை தான் இருக்கும். அவனுக்கு அந்த செல்வம் எந்த விதமான நிம்மதியையும் கொடுக்காது, எந்த சந்தோஷத்தையும் கொடுக்காது. வாங்கிறது 10,000 15,000 சம்பளமாக இருந்தாலும் கூட அதை மனம் பொருந்தி கொண்டதுன்னு சொன்னால் அல்லாஹ் அந்த சம்பளத்திற்கு மனதிற்கு செல்வமாக நினைத்து செல்வமாக ஆக்கிவிட்டான் என்று சொன்னால் அதை மனம் பொருந்தி கொள்ளுகின்ற பொழுது அது நமக்கு ஒரு பெரிய பணமாக தெரியும். ஏழ்மையும் செல்வமும் அவர்களுடைய மனதில் வர வேண்டும். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் இபாதத்திற்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி கொடுத்தால் உங்களுடைய மனதில் நான் உங்களுக்கு செல்வத்தை கொடுப்பேன், உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வறுமையை நான் நீக்குவேன்னு சொல்றான். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறொரு ஹதீஸில் இந்த செய்தியை சொல்லுவார்கள். அல் கினா, செல்வம் என்பது கினன் நஃப்ஸ், அவர்களுடைய மனம் எதை போதும் என்று நினைக்கிறதோ, எதை செல்வமாக நினைக்கிறதோ அதுதான் செல்வம். லட்ச ரூபாய் கோடி ரூபாய் இருக்கிறது செல்வம் அல்ல. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய 100ஐயும் 200ஐயும் உங்களுடைய மனம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நிலை ஒருவருக்கு வரணும்னா அவரிடத்திலே இரையச்சம் வர வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். இந்த தக்வாவையும் இரையச்சத்தையும் அல்லாஹ் நம்முடைய எல்லா காரியத்தையும் நடத்தி வைப்பான் என்கிற சிந்தனையையும் நாம் மட்டும் கொண்டிருந்தால் பத்தாது, நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் மிக குறிப்பாக நம்முடைய குழந்தைகளுக்கும் இந்த விஷயத்தை மனதில் பதிய வைக்க வேண்டும். அல்லாஹ் நாடினால் இந்த காரியம் நடக்கும், அல்லாஹ் நினைத்தால்தான் இந்த செயல்பாடு நடக்கும். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், தக்வா முக்கியம் என்கிற செய்தியை நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும். அதுதான் நம்முடைய வாரிசுகளுக்கு நாம் சேர்த்து வைக்கக்கூடிய பெரும் செல்வம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நம்முடைய குழந்தைக்காக தீனார்களையும் திருகங்களையும் காசு பணங்களையும் சேர்த்து வைக்கிறது ஒரு பெரிய விஷயம் அல்ல. குழந்தையுடைய மனசுல தக்வா இறையச்சத்தை மட்டும் போட்டுவிட்டு நாம் துன்யாவை விட்டு வெளியே போயிட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த தக்வாவை வைத்து அவன் கோடிக்கணக்கான ரூபாயை சம்பாதித்து கொள்ளுவான். அப்பாசிய கலீஃபாக்கல்ல ஒரு பெரும் அரசர், இஸ்லாமிய அரசர், அவர் பதவியேற்றுக் கொள்ளுகிறார். அந்த நேரத்தில் அவரை ஒரு இறைநேசர் வந்து சந்திக்கிறார். அவருடைய பெயர் மன்சூர் என்று சொல்லப்படும். அவர் வந்து சந்திக்கின்ற பொழுது அந்த அரசர் கேட்கிறார், எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள், நான் அரசவைக்கு வந்திருக்கிறேன், அரசராக பொறுப்பெடுத்திருக்கிறேன், எனக்கு உபதேசம் செய்யுங்கன்னு கேட்கிறார். வந்திருந்த மன்சூர் என்கிற இறைநேசர் கேட்கிறார், நான் நிறைய செய்திகளை நல்ல விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கிறேன், அதை உனக்கு உபதேசமாக சொல்லித்தரட்டுமா, அல்லது ஒரு சில விஷயங்களை படிப்பினையாக பார்த்திருக்கிறேன், அதை நான் உனக்கு உபதேசமாக சொல்லட்டுமான்னு கேட்கும் பொழுது நீங்கள் எதை படிப்பினையாக பார்த்தீர்களோ அதை எனக்கு உபதேசமாக செய்யுங்கள்னு சொன்னார். அப்போ அந்த மன்சூர் என்று சொல்லப்படக்கூடிய இறைநேசர் அவர்கள் அந்த அரசருக்கு உபதேசம் செய்கிறார். நான் 2 அரசர்களை பார்த்திருக்கிறேன். அதில் ஒருவர் உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்று சொல்லப்படக்கூடிய நீதமான ஒரு அரசர். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹுவை போல நீதமான ஆட்சியை நடத்தியவர். அவருக்கு 11 மக்கள் இருந்தார்கள். அவர் மரணிக்கிற நேரத்தில் 18 திர்ஹங்களை விட்டு சென்றார். 18 திர்ஹத்தை மட்டும்தான் அவர் விட்டுட்டு போனார். அரசாட்சியிலிருந்து அவர் எதையும் எடுத்துக்கொள்ளவில்லை, எதையும் சம்பாதிக்கவில்லை. நீதம், நேர்மை, ஆட்சி என்கிற ஒரே விஷயத்தை தான் அவர் உலகத்தில் பின்பற்றினார். 18 திர்ஹம் 11 பிள்ளைகளை விட்டுட்டு போனார். அதில் கஃன் செய்வதற்கும் அவருக்கு ஜனாசா சார்ந்த செலவுகளுக்கும் 9 திருகங்கள் கழிந்து விட்டது. மிச்சம் இருக்கிற 9 திருகத்தை 11 குழந்தைகளுக்கு பங்கிட்டு கொடுத்தார்கள். இதுதான் அந்த அரசருடைய கடைசி நிலையாக இருந்தது. அவருடைய மரணத்தின் தருவாயிலே அந்த அரசரிடத்தில் கேட்கப்பட்டது. யார்கிட்ட? உமர் இப்னு அப்துல் அசீஸ்கிட்ட கேட்கப்பட்டது, நீங்கள் இவ்வளோ பெரிய அரசராக இருந்து பசங்களை வெறும் கையோடு விட்டுட்டு போறீங்களே என்று கேட்டபொழுது அவர் சொன்னார், என்னுடைய குழந்தைகளுக்கு நான் இறையச்சத்தை, தக்வாவை கொடுத்திருக்கிறேன். அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சி வணங்கக்கூடிய ஒரு மக்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு தக்வா போதுமானதுன்னு சொல்லிட்டு மௌத்தானார். இன்னொரு அரசரை பார்த்தேன் அதே காலத்தில், அவருடைய பெயர் ஹிஷாம் என்று சொல்லப்படும். அவர் மரணிக்கின்ற பொழுது ஆயிரக்கணக்கான திருகங்களையும் தீனார்களையும் தன்னுடைய குழந்தைகளுக்கு அவர் விட்டுட்டு போனார். சில காலத்திற்கு பின்னால் இருவருடைய குழந்தைகளையும் நான் பார்த்தேன். உமர் இப்னு அப்துல் அசீஸ் தன்னுடைய மக்களுக்கு தக்வாவை கொடுத்துட்டு போனேன்னு சொன்னார் இல்லையா, அந்த குழந்தைகள் எல்லாம் அரசர்களாக செல்வந்தர்களாக வாழ்ந்தார்கள். எந்த அளவுக்குனா 100 குதிரைகளை ஒருவர் சதக்கா செய்வதை நான் பார்த்தேன். அந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஒரு திருகத்தை கூட பசங்களுக்கு விட்டுட்டு போல. ஆனால் பிற்காலத்தில் அவர்களுடைய குழந்தைகள் எப்படி மாறிப்போனார்கள்? அல்லாஹுடைய பாதையில 100 குதிரைகளை சதக்கா செய்தார்கள். இந்த பக்கம் ஹிஷாம் ஆயிரக்கணக்கான திருகங்களை விட்டுட்டு போனார். அவருடைய குழந்தைகளுக்கு நல்ல நடத்தையை சொல்லித்தரவில்லை, அல்லாஹ் ரசூலை பற்றி சொல்லித்தரவில்லை. அவர்களுடைய குழந்தைகள் தெருக்களில் யாசகம் கேட்பவர்களாக இருந்தார்கள். இதைத்தான் நான் பார்த்தேன். எனவே நீங்களும் இறையச்சத்தோடு வாழுங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கும் தக்வாவை, அல்லாஹ்வை ரசூலை மனதில் பதிய வையுங்கள், அதுதான் செல்வம்னு சொன்னார். இதைத்தான் மேலே சொன்ன இறைவசனம் நமக்கு போதிக்கிறது. இன்ன வலியல்லாஹுல்லதீ நஸலல் கிதாப். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அதே போல சாலிஹீன் என்று சொல்லப்படக்கூடிய நல்லோர்களுக்கும் அல்லாஹ் தான் வலியாக இருக்கிறான். எப்பொழுது அல்லாஹ்விற்கு பிடித்தமான வாழ்வை நாம் வாழ ஆரம்பிக்கிறோமோ அப்பொழுது நம்முடைய தேவையை அல்லாஹ் நிறைவு செய்கிறான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாழும் காலகட்டங்களில் அவனுக்கும் அவனது ரசூலுக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய நல்லதொரு வாழ்வை வாழக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்த நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.